Movete, maldita.
இப்படி ஒன்பது மணிக்கு காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு கொண்டாட்டத்துல இருந்த திமுக காரவங்க பத்து மணி ஆனதும் பிஜேபி லீடிங் தெரிஞ்ச உடனே எரியுதடியும் மாலா அப்படின்னு
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
டிவியை ஆஃப் பண்ணிட்டு ஓடின நிகழ்வுகள் கூட நடந்திருக்கு. தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்கிறாங்க, திமுகவுக்கு பாரபட்சம் இல்லாம சொம்படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே சாட்சி.
ஆட்சியை மீண்டும் அமைக்க முடியாம போயிருமோ அப்படின்ற ஒரு கலக்கம் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்ட்ட.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இலை கொத்தடிமைகளை எரிதா அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி காரவங்க எல்லாம் கொத்தடிமை திமுக காரவங்களை வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. ஏன்னா ஹரியானாவில் பிஜேபி இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. மூன்றாவது முறையாக ஹரியானா அரசியல் வரலாற்றிலேயே மூன்றாவது முறையாக ஒரு கட்சி வெற்றி பெற முடியும்னா அதை சாதிச்சு காட்டியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. இதை இன்னைக்கு நாடு முழுவதும் பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க. இந்த ஏன் அப்படி கொண்டாடுறாங்கன்னா, எக்ஸிட் போல் முடிவுகள் எல்லாமே பிஜேபிக்கு எதிராக வந்தது. ஒரு எக்ஸிட் போல் கூட பிஜேபி வந்து இருபத்தைந்தே தாண்டும் அப்படின்னு சொல்லலை. அந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சு எக்ஸிட் போல் முடிவுகள். இந்த எக்ஸிட் போல் முடிவுகளை வச்சு தமிழகத்துல மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பா இந்த ஆளூர் ஷானவாஸ் அப்படிங்கிற விசிகா காரவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீரிலும் ஹரியானாவிலும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் என்ற செய்தி மகிழ்ச்சியை அளிக்கிறது. அயோத்தியில் தொடங்கிய பாஜகவின் சரிவு அடுத்த இடங்களுக்கும் விரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை மோடி ஆட்சி தாங்குமா என்பதே கேள்வியாக இருக்கிறது. வெல்லும் ஜனநாயகம் வீழும் சர்வாதிகாரம் அப்படின்னு எக்ஸிட் போலுக்கே இந்த அளவுக்கு வாய்க்கிலேயே பேசியிருக்காப்ல வாய்க்கிலேயே பேசியிருக்காப்ல. ஆனா இன்னைக்கு சங்கிகள் எல்லாம் சானவாசா வாச்சு வதம் பண்ணிட்டு வர்றாங்க. எப்பா தம்பி, என்னப்பா ஜனநாயகம் வாழும் இது வீழும்னு சொன்னியே, என்னப்பா ஆச்சு, என்ன ராஜா ஆச்சு? பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தாங்குவீங்களான்னு கேக்குறீங்களா? எப்பா ரெண்டு சீட்டுக்கே அறிவாலய வாசல்ல திருவோடு ஏந்திர உங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்க பல மாநிலங்கள்லாம் ஆட்சி செய்து மக்கள் செல்வாக்கு இருக்க பிஜேபிக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு சானவாசா வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க.
இந்த ஆள் கூட எக்ஸிட் போல நம்பி வாயை விட்டு பயங்கரமா பேசுறாப்ல. ஆனா இந்த கொத்தடிமை பசங்க இருக்காங்கல்ல, அவங்க காலையில எட்டு டு ஒன்பது காங்கிரஸுக்கு எல்லா சேனல்களும் அப்பா பயங்கரமா லீடிங்ப்பா, சூப்பரான லீடிங்ப்பா அப்படின்னு அறுபது இடம் எழுபது இடம் அப்படின்னு தொடர்ந்து போட்டுட்டே இருந்தாங்க. பிஜேபிக்கு பத்து பதினஞ்சுன்னு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் திமுக காரவங்க போட்டிருக்க பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்களுக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, வெக்கம் இருக்கான்னு அப்படின்னு கேட்க தோணும். ஏன்னா ஒரு ஒரு ரவுண்டு கூட முடிஞ்சிருக்காது, அதை வச்சு இவங்க பயங்கரமா பில்டப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ராஜீவ் காந்தி அப்படிங்கிற இருநூறு ரூபா பச்சை கொத்தடிமை என்ன சொல்லியிருக்குன்னா, மோடிக்கான அரசியல் முடிவுரை ஹரியானாவில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, அடுத்தது மகாராஷ்டிரம், இந்தியாவில் இனி உங்களுக்கு இறங்கு முகமே அப்படின்னு போட்டு பாசிசம் வீழட்டும் அப்படின்னு போட்டிருக்காப்ல. ஆனா என்ன பண்றது, இந்த பதிவை போட்டு முடிக்கிறதுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி ராக்கெட் வேகத்துல மேல போயிட்டு இருக்கிறத கண்டு உண்மையிலே இவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்கன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு போட்டு தும்சம் பண்ணிட்டு வர்றாங்க. பாஜக காரவங்க மட்டும் கிடையாது, மக்களும் சேர்ந்துகிட்டு இவங்களை இன்னைக்கு அடிச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஷர்மிளா அப்படிங்கிற ஒரு ஐடியில காலையில போட்டிருக்காங்க, சோனமுத்தா ஹரியானா போச்சா சோனமுத்தா அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்பா சோனமுத்தா ஹரியானா போல சோனமுத்தா, மூன்றாவது முறையாக பிஜேபி தட்டி தூக்கிருச்சு சோனமுத்தா அப்படின்னு தகுந்த ரிப்ளைவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சீப்பு செந்தில் திமுகவோட அண்டா ஒன்னா நம்பர் இருநூறு ரூபா கொத்தடிமை. ஆனா வெளியில என்ன சொல்லுவான்னா, நான் வந்து பத்திரிகையாளர், நான் வந்து அநீதிக்காக கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா எந்த அநீதிக்கு எதிராகவும் கேள்வி கேட்க மாட்டான். திமுகவுக்கு ஒத்து ஊத்துறதுல ஒன்னா நம்பர் ஆளு. இந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான்னா, ஹரியானா ஜம்மு காஷ்மீர் படுதோல்வியை நோக்கி பாஜக, ஆட்சியை பிடிக்கிறது காங்கிரஸ். ஏண்டா நீ எல்லாம் வெளியில பத்திரிகையாளர்னே சொல்லாத, நீ வெளியில பத்திரிகையாளர்னே தயவு செஞ்சு சொல்லாத. ஏன்னா ஒரு ஒரு ரவுண்டு கூட முடிஞ்சிருக்காது, உடனே உன்னுடைய அந்த வன்மத்தை காட்டுற பாத்தியா, பிஜேபி தோத்துறணும் அப்படிங்கிற உன்னோட வன்மத்தை காட்டுற பாத்தியா. ஆனா நீ சொன்னபடி எதுவுமே நடக்கல. காஷ்மீர்ல காங்கிரஸும் ஆட்சி அமைக்கல, ஹரியானால காங்கிரஸும் ஆட்சி அமைக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா ஜீரோ தானே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொத்தடிமை ஐடி அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்த ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கூட்டணி ஐம்பத்தைந்து இடங்கள் முன்னிலை, பாஜக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த ஹரியானாவை கைப்பற்றுகிறது காங்கிரஸ், பாஜகவுக்கும் மோடிக்கும் மக்கள் சரியான பாடத்தை புகட்டி இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே பிஜேபிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மக்கள் சரியான பாடத்தை புகட்டியிருக்காங்க. என்னன்னா, எங்களுக்கு நீங்க நல்லாட்சியை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களே தான் நான் தேர்ந்தெடுப்போம், நீங்க தான் எங்களுடைய ராஜா அப்படின்னு மக்கள் சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பதிவு போட்டிருக்கான், மோடி வீழ்கிறார் ராகுல் எழுகிறார் அப்படின்னு. எங்கேயா எழுந்தாப்ல ராகுல், எங்க எழுந்தாப்ல? படுத்தே தான் கிடக்குறாப்ல. இனிமே இத்தாலிக்கு தான் ஓடணும், அந்த அளவுக்கு நிலைமையாகி போச்சு ராகுலோட நிலைமை. அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அரவிந்த் ராஜா அப்படின்னு திமுகவோட ஒன்னா நம்பர் ஊதுகுழல், அது என்ன போட்டிருக்குன்னா, பாஜக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த ஹரியானாவை கைப்பற்றுகிறது காங்கிரஸ். எங்க ராஜா கைப்பற்றுச்சு? இவங்கெல்லாம் எப்படின்னா அந்த ஆரம்ப அந்த எட்டு டு ஒன்பது இருக்குல்ல, அதுக்குள்ள தங்களுடைய இன்பத்தை அப்படியே பகிர்ந்துகிட்டவங்க தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக பத்திரிகைகள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க, மக்கள் மத்தியில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு காணொலி தாங்க சாட்சி. அதாவது புதிய தரதலை சேனலோட செய்தியாளர் ஒருத்தவன் பிஜேபியோட செய்தி தொடர்பாளர்கள் யாருமே பத்திரிகையாளரை சந்திக்கல, அவங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
கடந்த அரை மணி நேரமா யாருக்கும் அவங்க பேசுறதை தவிர்க்கிறாங்க.
பிஜேபி ஐம்பது தொகுதிக்கு மேல லீடிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு குமட்டத்தனமா அவனே சொல்றான்.
கிட்டத்தட்ட ஐம்பது இடங்களுக்கு மேல அவங்க போயிட்டு வராங்க அப்படின்றதுனால
அதாவது இவங்களோட நோக்கம் என்னன்னா,
ஆட்சியை மீண்டும் அமைக்க முடியாம போயிருமோ அப்படின்ற ஒரு கலக்கம் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்ட்ட இருக்கிறத பார்க்க முடியுது.
பிஜேபி வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத கூட உண்மையை கூட மக்கள் மத்தியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட கெட்ட எண்ணமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தரத்தில் இன்னொரு வேலையை பார்த்துருக்கான். காலையில இருந்து காலையில காங்கிரஸ் லீடிங்ல இருக்கிறப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு பிஜேபி பார்த்தீங்களா இருபது இடங்கள் தான் இருக்கு, இருபத்தாறு இடங்கள் தான் பிஜேபி கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனோட டிவியில டிஸ்பிளே பண்றான். அதே பத்து மணிக்கு அப்புறம் பிஜேபி டாப் கியர்ல கிட்டத்தட்ட ஐம்பது இடங்களை தாண்டி போயில கை சிம்பிளையும் தாமரை சிம்பிளையும் போட்டிருக்கான். எவ்வளவு ஒரு வன்மமான விஷயம் பாருங்க. அதாவது பிஜேபி தோக்குதுன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த தோல்வி அப்படின்னு மக்கள் மத்தியில் கொண்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக பிரதமரோட படத்தை போட்டு பப்பு ராகுலோட படத்தை போட்டிருக்காப்புல. ஆனா பிஜேபி வந்து டாப் கியரை போட்டு போயில பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முகத்தை கொண்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற வன்மத்தோட செயல்பட்டு இருக்கான் இந்த செய்தியாளர். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செந்தில் வேல் இருக்கான்ல, இந்த அண்டா செந்தில், அவன் ஒரு காரியத்தை பண்றான். அதாவது ஒன்பது மணி வரைக்கும் பயங்கர சந்தோஷத்துல இருந்தவன் அடுத்து பத்து மணிக்கு மேல பதிவுகளை எப்படி போடுறான்னா, ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக காங்கிரஸ் இடையே கடும் இழுபறி, முப்பத்தொன்பது தொகுதிகளில் பாஜக காங்கிரஸ் இடையே ஐநூறுக்கும் குறைவான வாக்குகளை வித்தியாசம் அப்படின்னு போறான். நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம், எதுலையுமே அப்படி இல்லை. பிஜேபி லீடிங்ல இருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலையும் இரண்டாவது மூன்றாவது சுற்றுகள்லேயே மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு லீடிங்ல இருக்கிறத காண முடியுது. அடுத்த ஒரு பதிவு என்ன போடுறான்னா, ஹரியானாவில் பத்து தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை பெற்றிருந்த பாஜக தற்போது நாற்பத்தாறு தொகுதிகளில் முன்னிலை அப்படின்னு ஒரு இக்கு வச்சு பதிவை போட்டிருக்கான். எதுக்காகனா மக்களுக்கு சந்தேகம் வரணும். பாஜகவுக்கு கிடைச்ச வெற்றி இது நேர்மையான வெற்றி கிடையாது, மக்கள் ஓட்டு போட்டு கிடை கிடைத்த வெற்றி கிடையாது, இது இவிஎம் யூஸ் பண்ணி கிடைச்ச வெற்றியாக தான் இருக்கணும் அப்படின்னு இவனுங்க ஒரு கட்டுக்கதைகளை விட தொடங்கியிருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் இதெல்லாம் செல்லுபடியே ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற உண்டியல் சேனல்கள் இருக்குல்ல, அந்த சேனல்களில் காலையில் பயங்கர கொண்டாட்டத்தை போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் அலுவலகத்தில் இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடுறாங்க, அவ்வளோதான் ஹரியானாவில் பிஜேபியோட ஆட்சி போயிருச்சு அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிற கன்றாவியான காட்சியை கூட காண முடிஞ்சுது.
മൂന്ന് സീറ്റിൽ ഇപ്പോൾ കോൺഗ്രസ് മുന്നിലാണ്. ഹരിയാന ബി- കോൺഗ്രസ് ഉറപ്പിച്ചു കഴിഞ്ഞു. ഹരിയാനയിൽ കോൺഗ്രസ് ഭരണം ഉറപ്പിച്ചു കഴിഞ്ഞു.
அதுவும் இந்த காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் உண்மையிலே பயந்தாங்கொழிகளா இருக்காங்க. ஜெயராம் ரமேஷ் கிட்ட காங்கிரஸ் மாதிரி படுதோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு செய்தியாளர்கள் கேள்வி கேட்க போயில, ஐயா விடுங்க சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு புறமுதுகிட்டு ஓடுற காட்சியை கூட காண முடிஞ்சுது.
Jairam sir, Jairam sir, just just wanted to ask you, what is the message?
அடுத்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல பிஜேபி பட்டை கிளப்பி இருக்கு. அடிப்படைவாத கட்சிகளை விட பிஜேபிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருக்காங்க மக்கள். ஜம்மு காஷ்மீரை பத்தி எல்லாருக்குமே தெரியும், அங்க இஸ்லாமியர்கள் அதிகமா வசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு. இத்தாலி காங்கிரசுக்கு வெறும் பதினொன்னு புள்ளி தொண்ணூத்தோரு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இந்த ஃபரூக் அப்துல்லாவோட அடிப்படைவாத கட்சிக்கு இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வச்ச காஷ்மீர் மக்கள் வாக்குகளை அள்ளி தெளிச்சிருக்காங்க பிஜேபிக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு விழுக்காடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வச்சு காஷ்மீர் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கா, அதுவும் பிஜேபிக்கு எதிரானவர்கள் நிறைய வாழ்ந்துட்டு இருக்க மண்ணிலேயே மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்காக பார்க்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சகோதரியோட வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. இவங்க பேர் என்னன்னா சகுன் பரிஹர் அப்படிங்கிறது இவங்களோட பேரு. இவங்களுடைய தொகுதியில மத அடிப்படைவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் அதை முறியடிச்சு சூப்பரா இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல கூடுதல் சிறப்பு என்னன்னா இவங்களுடைய தந்தையை தீவிரவாதிகள் சுட்டு கொன்னுருக்காங்க. அப்படி சுட்டு கொன்னும் எதுக்கும் அஞ்சாம துணிஞ்சு நான் நிற்பேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இந்த சகோதரிக்கு உண்மையிலே நம்ம எல்லாம் சல்யூட் அடிக்கணும். ஏன்னா இவங்களுடைய தியாகம் பெரிது. இவங்க எந்த பல பேர், அதாவது எலெக்ஷன் தேர்தலில் நிற்க தொடங்கின உடனே தீவிரவாதிகள் பயங்கரமா மிரட்டியிருக்காங்க. உங்களை நாங்கள் கொன்னுருவோம் போயிடுவோம் அப்படின்னு பயங்கரமா மிரட்டியிருக்காங்க. எதுக்குமே பயப்படாம இவங்க துணிஞ்சு நின்று இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியா டுடேல பணியாற்ற சந்தீப் அப்படிங்கிறவன் கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான். இவன்லாம் உண்மையிலே பத்திரிகையாளர் துறையில இருக்கிறான் அப்படிங்கிறதே தேசத்துக்கு மிகப்பெரிய அவமானம். அதாவது காங்கிரஸ் வந்து லீடிங்ல இருந்தப்ப ஒன்பது மணி அளவுல என்ன சொல்றான்னா, மோடி என்ன சூப்பர்மேனா, மோடி என்ன அப்படியா அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கேவலமா பேசுறான்.
Respect, Modi ji आ जाएंगे, सुपरमैन है। There are no Superman.
This is a vote for the center.
அதே வாயை பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபி ஹரியானாவில் டாப் கியர்ல போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே பம்மி, ஆமாங்க ரெட்டை இன்ஜின் வந்து மிகப்பெரிய அளவில் வேலை செஞ்சிருக்கு, ஹரியானாவில் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு பேசியிருக்கான்.
Particularly for Prime Minister Modi, huge boost. The double engine that we spoke about is very much back.
அப்புறம் ஏன்டா இவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் நீ வாய்ச்சவடால் விட்டு அப்படியா இப்படியான்னு பேசுற? ஏன்னா இவனுங்க மனசுல இருக்கிற வன்மம் அப்படி. இவனை மாதிரி தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கொத்தடிமை செய்தியாளர்களும் இதே மாதிரி தான் இருக்காங்க. தொடர்ந்து பிஜேபியை பற்றியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றியும் வன்மத்தை கக்கிட்டே வர்றாங்க. ஆனா இந்த ஹரியானா காஷ்மீர் தேர்தல் இவனுங்களுக்கெல்லாம் சரியான பாடமா அமைஞ்சிருக்கு. உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் பயங்கரமா கொண்டாடிட்டு வர்றாங்க. என்ன காரணம்னா இவனுங்க எல்லாம் முழுக்க முழுக்க பிஜேபி தோத்துரும் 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 அப்படின்னு இந்த தேர்தல் அறிவிச்சதுல இருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு காலையில ஒன்பது மணி வரைக்கும் பேசுறாங்க. ஆனா திடீர்னு பிஜேபி மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றதும் இவனுங்களால ஜீரணிக்கவே முடியல. அதனால பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இந்த விஷயங்களை பத்தி, ஹரியானா காஷ்மீர் தேர்தலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.